வணக்கம் மக்களே, tea cup channel உங்களை அன்புடன் வரவேற்கிறோம். நாங்கள் இன்று காலையில் ஒரு அஞ்சரை மணிக்கு போல் திருப்போரூர் கோவில் கிளம்பிட்டு முதல் வேலையாக வந்து மொட்டை அடிக்கிறதுக்காக டோக்கன் வாங்கிட்டு முதல்ல எங்கள் அத்தைக்கு வந்து மொட்டை அடிக்க ஆரம்பித்தோம். அடுத்தது பார்த்திங்கன்னா தர்ஷிக்கு மொட்டை அடிக்க ஆரம்பித்தோம்.
முருகன்
அதுக்கு அடுத்தது வந்து தார்மிகா.
தர்ஷி சாமி சாமி கும்பிட்டுக்கோ.
தார்மிகா தான் பயங்கரமாக அழுதா, என்னன்னு தெரியல, குளிரா என்னன்னு தெரியல. அதுக்கப்புறமா வந்து டார்மிகாவும் அமைதியாக வந்து மொட்டையை அடிச்சிட்டா. முதல்ல காணிக்கையை கொடுத்துட்டு தான் சாமி கிட்ட போகணுன்றதுனால அங்கேயே வந்து குளிக்கிற ரூம்லாம் இருந்துச்சு. குளிச்சுட்டு நாங்கள் எல்லாருமே வந்து சாமியை பார்க்கறதுக்கு கிளம்பிட்டோம். டார்மி அடிச்சு முடிச்சோடனே அவங்க அப்பாவும் அடிச்சுக்கிட்டாரு. அடிச்சுட்டு எல்லாருக்கும் வந்து சந்தனம் வந்து கரைச்சி நாலு பேர் தலையிலையும் தடவி விட்டாச்சு.
தான் இப்படி வா.
டார்மி தலையில், அப்புறம் தர்ஷிக்கு, அப்புறம் எங்கள் மாமியார் தலையில், அப்புறம் எங்கள் வீட்டுக்கார் தலையில் எல்லாருக்கும் தேய்ச்சி விட்டுட்டு நாங்கள் அந்த இடத்த விட்டு கிளம்பிட்டோம்.
ஒழுங்காடா.
அடுத்தது இது வந்து கோவில் வாசல். இங்கே வந்து எல்லாம் ஒரு ஃபோட்டோ மட்டும் எடுத்துகிட்டு கோவில் கிட்ட ஸ்ட்ரெயிட்டாகவே போயிட்டோம். ஆக்சுவலாக வந்து சாமியை மட்டும்தான் பார்த்துட்டு வர முடியும். அர்ச்சனை வந்து பின்னாடி தான் பண்ண முடியும். ஸோ வரிசையில் இருந்து சாமியை நல்லபடியாக தரிசனம் பண்ணிட்டு எங்களுடைய குலதெய்வம் திருப்போரூர் கோவிலாகவே நாங்கள் நினச்சி அப்படியே வழிபட்டுருக்கோம். கடைசியாக வந்து அர்ச்சனை வந்து பண்ணி கொடுத்துட்டு நான் வந்து பிரசாதமாக வந்து சர்க்கரை பொங்கலும் அதுக்கப்புறம் சுண்டலும் செஞ்சு எடுத்துகிட்டு போனேன். ஸோ அதையும் வந்து சாமிக்கிட்ட வச்சு படைச்சிட்டு அங்கேயே வந்து ஜா நல்லா சந்தோஷமாக ஹாப்பியாக வந்து சாமியை நான் மனநிறைவாக கும்பிட்டோம்.
இப்படி.
எங்களுடைய கோரிக்கை எல்லாத்தையுமே சொன்னோம். எங்களுடைய கவலை கஷ்டம் எல்லாத்தையுமே சொல்லிட்டு முடிச்சுட்டு எல்லாருக்குமே வந்து பிரசாதம் கொடுக்கும்போது ரொம்ப ரொம்ப சந்தோஷம். சுண்டலும் சக்கரை பொங்கலும் எல்லாருமே வாங்கி சாப்பிடும்போது இன்னும் ஆனந்தமாக இருந்துச்சு. நிறைய கூட்டம், இன்னும் நிறைய செஞ்சு எடுத்துகிட்டு போயிருக்கலாமோன்ற ஒரு எண்ணமும் இருந்துச்சு எங்களுக்கு. கண்டிப்பாக அடுத்த தடவை போகும்போது இதை விட நிறைய செஞ்சு எடுத்துகிட்டு போகணுன்ற ஒரு ஒரு இது வந்துச்சு எனக்கு, பூஸ்டப்பாக வந்துடுச்சு.
ஏய், நீ போய் வாங்கி கொடு போ.
கண்டிப்பாக வந்து நீங்களும் இதே மாதிரி கோவிலுக்கு போயிருந்தீங்க, பிரசாதம் இந்த மாதிரிலாம் கொடுத்தீங்கன்னா கமெண்டில் சொல்லுங்கள். நிறைய பேர் எங்கள் பிரசாதம் வாங்கி சாப்பிடும்போது எனக்கு அதை பார்க்கும்போது ரொம்ப ரொம்ப மனசுக்கு ரொம்ப நிறைவாக இருந்துச்சு. குழந்தைங்க எல்லாருமே வந்து சாப்பிட்டாங்க. இவங்க எல்லாருக்கும் முருகனுடைய அருள் கண்டிப்பாக கிடைக்கணும்னு நான் முருகன் கிட்ட வேண்டிக்கிறேன். ரொம்ப சந்தோஷம். எல்லா தரிசனமும் முடித்து அர்ச்சனை பண்ணிவிட்டு சாமிக்கு சாமி பேர்லேயே அர்ச்சனை பண்ணிவிட்டு நாங்கள் மொட்டையெல்லாம் அடிச்சுட்டு நல்லபடியாக வந்து சாமியை பார்த்துட்டு வெளியே வந்துட்டோம். வெளியே வந்தோடனே பசங்க வந்து உடனே அம்மாக்கெல்லாம் எங்களுக்கு ஏதாவது வாங்கி கொடுங்க அப்படின்ட்டு, அதனால் பசங்களுக்கு மட்டும் போயிட்டு சொப்பு சாமான் மட்டும் வாங்கி கொடுத்தோம். அவங்களுக்கு என்ன வேணுமோ அது மட்டும் வாங்கிட்டாங்க. அதுக்கு அடுத்தது பார்த்திங்கன்னா தர்ஷிக் வந்து கொடி கம்பத்தில் வந்து கற்பூரம் மட்டும் ஏற்றி சாமியை வணங்கிட்டு வந்தான்.
ஆ அவ்வளோதான்.
அவனுக்கு ரொம்ப சந்தோஷம். இவ்வளோ தூரம் வந்தது, பார்த்தது, நம்ம ஒரு சாமியை வணங்கினது எல்லாமே. கண்டிப்பாக வந்து வீடியோ பிடிச்சி பிடிச்சிருந்தா மறக்காமல் கண்டிப்பாக சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள், லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள். இங்கே ஒரு குழந்தை என்னது காவடியும் கொண்டு வந்தாங்க, அதையும் பார்த்தோம். அப்புறம் ஒரு கடையில் வந்து பார்த்திங்கன்னா நிறைய அழகழகான சாமி முருகர் சிலைலாம் இருந்துச்சு.
கண்கூட பார்த்துட்டு பசங்களுக்கு சொப்பு சாமான் வாங்கி கொடுத்துட்டு நாங்கள்.
நாங்கள் அந்த இடத்த விட்டு கிளம்பிட்டோம். இதே மாதிரி வேறு ஒரு வீடியோ நான் உங்களை பார்க்குறேன். Thank you, bye.